ஓம் விநாயகா போற்றி. குரு பலம் என்பதை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். குரு பலம் என்றால் என்ன? குரு பலம் வந்தால் திருமணம் எல்லா ராசிகளுக்கும் நடக்குமா? குரு பலம் வந்தும் ஏன் திருமணம் ஆவதில்லை? குரு பலத்தில் திருமணம் செய்தால் நல்ல எல்லா காலங்களிலும் சுபமாக வாழ்வார்களா? குருபலம் இல்லாமல் திருமணம் செய்தால் என்ன ஆகும் என்பதை பற்றி முழு விளக்கமாக இப்பதிவில் பார்ப்போம். குரு பலம் என்பது குரு இயற்கையில் ஒரு முழு சுப கிரகமாகும். அவருக்கு பார்வையில் விசேஷ பார்வையில் 5, 9ஆம் பார்வையில் உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் உள்ளவோ 7ஆம் பார்வையும் சேர்த்தால் 5, 7, 9 ஆகிய 3 பார்வைகள் சிறப்பு பலன்களை தரும். குருவை பொறுத்தவரை இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்களுக்கு சிறப்பான பலன்களை தருவார் என்பது பொது விதியாகும். குரு பார்த்தால் கோடி நன்மை ஏற்படும் என்று பொதுவாக சொல்வார்கள். அடுத்த குரு கோச்சாரத்தில் ஒரு ராசியில் ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்வார். அதேபோல் குரு பலம் எனும் சிறப்பு பலம் எவ்வாறு ஏற்படுகிறது என்றால், அவர் ஒவ்வொரு கிரகத்திற்கும் கோச்சாரத்தில் சில ஸ்தானங்கள் நல்ல பலன்களை தரும் அமைப்பில் இருக்கிறது. உதாரணமாக சூரியனுக்கு 3, 6, 10, 11ஆம் வீடுகளிலும், சனிக்கும் செவ்வாய்க்கும் 3, 6, 11ஆம் வீடுகளிலும், சந்திரனுக்கு 1, 3, 6, 7, 10, 11ஆம் வீடுகளிலும், செவ்வாய்க்கு 2, 4, 6, 8, 10, 11ஆம் வீடுகளும், சுக்கிரனுக்கு 1, 2, 3, 4, 5, 8, 9, 11, 12ஆம் வீடுகளும், குருவுக்கு 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளும் நல்ல பலன்களை கோச்சாரத்தில் தரும் ஸ்தானங்களாகும். அந்த ஸ்தானங்களில் இந்த கிரகங்கள் சஞ்சரிக்கும் போது நல்ல பலன்கள் ஏற்படும். மற்ற இடங்களில் ஏற்படும் சஞ்சரிக்கும் போது ஒரு சமமான பலன்கள் அதனுடைய கிரக அந்த பாவ கிரகம் சுப கிரகங்கள் ரீதியாக எந்த ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது ரீதியாக பலன்களில் மாறுபாடுகள் ஏற்படும். இதுதான் கோச்சாரத்தில் பொதுவான பலன் எடுக்கும் முறையாகும். அந்த விதத்தில் குரு 2, 5, 7, 9 ஆகிய இடங்கள், அதாவது ஜென்ம ராசிக்கு, நீங்கள் பிறந்த ஜென்ம ராசிக்கு கோச்சாரத்தில் குரு 2ஆம் வீடு, 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடு, 11ஆம் வீடுகளில் சஞ்சரிக்கும் அந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு நல்ல பலன்கள் சுபமாக முடியும். அந்த காலங்களில் ஆரம்பிக்கும் காரியங்களும் வாழ்நாளில் சுப பலன்களை மட்டுமே தரும் என்பது ஒரு பொது விதியாகும்.
கோச்சாரம் என்பது பொது பலன்தான் ராசிகள் ரீதியாக இருக்கும்போது. ஏனென்றால் அவரவர்கள் பிறக்கும் போது அந்த நேரத்தில் குறிக்கப்படும் லக்கணம் மற்ற கிரக அமைப்புகளின் ரீதியாகத்தான் அவர்களின் விதி அமைப்பு என்னும் ஜாதக அமைப்பு வலுவாக பலன்களை நடத்தும். அந்த பலன்களை உறுதி செய்வதற்கு இறுதி ஆய்வாக கோச்சாரம் பயன்படும் என்பதுதான் இதில் உண்மையான கருத்தாகும். அந்த விதத்தில் குருவை பொறுத்தவரை முழு சுபர் என்பதால் வருடக்கிரகங்களில் அவர் ஒரு வருட காலம் ஒரு ராசியில் நல்ல பலன்களை தரும் அமைப்பில் இருப்பதால் அந்த காலங்களில் ஜாதக ரீதியாக உங்களுக்கு தசாபுத்தி பலன்கள் எவ்வாறு இருக்கிறதோ அந்த நல்ல பலன்கள் இருந்தால் கூடுதலான நல்ல பலன்களை குரு மூலம் ஏற்படும் காலங்களில் சிறப்பாக செய்வார். அதே அசுப பலன்கள் ஏற்படும் போது அசுப பலன்கள் அதிகம் ஏற்படாமல் சிறிது குறைத்து நல்ல பலன்களையும் இவர் தருவார். அசுப பலன்கள் குறைவாக நடக்கும். சனி முழுவதும் அசுப கிரகம் என்பதால் தான் அவர் ஏழரை சனியில் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே கெடுதலை தான் அதிகமாக செய்வார். அவர் தன் சொந்த ராசிக்காரர்களையோ நட்பு ராசிக்காரர்களுக்கோ பாகுபாடு இல்லாமல் அவரவர் செய்த கர்ம வினைகளுக்கேற்ப பலன்களை தருவார் என்பது சாஸ்திரம் கூறும் உண்மையாகும். அந்த விதத்தில் குருவை பொறுத்தவரை உங்களுக்கு 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது குரு பலம் வருகிறது. அந்த ஒரு வருட காலத்தில் ராசிகள் ரீதியாக ஒரு வித்தியாசம் பார்ப்பதில்லை. அனைத்து ராசிகளுக்குமே இந்த ஸ்தானங்களில் அவர் அமர்ந்திருக்கும் போதும் இவர் பார்வையில் படும் 5, 7, 9ஆம் இடங்க ஸ்தானங்கள் ஆதிபத்திய பலன்களும் நிச்சயமாக நல்லபடியாகவே இவர் அந்த காலங்களில் நடத்தி வைப்பார். அதற்கு ஜாதகத்தின் அமைப்பு தான் முழு ஆதாரமாகும். அதில் நடக்கும் தசாபுத்தி ரீதியாகத்தான் இவர் பலன்களை கூட்டவோ குறைக்கவோ செய்ய முடியும். எனவே திருமணம் நடக்க வேண்டும் என்றால் ஜாதகத்தில் திருமணத்தை குறிக்கும் இடங்கள் குடும்பஸ்தானம் எனும் 2ஆம் இடம், 7ஆம் வீடு கலத்தரஸ்தானம் எனும் 7ஆம் வீடு முக்கிய ஸ்தானங்களாகும். அடுத்து புத்திரஸ்தானம். மூன்றாவதாக 2, 5, 7ஆம் வீடுகள் ஓரளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களாக திருமணத்தை குறிக்கும் இடங்களாகும். அதே போல் உங்களுக்கு சுக்கிரன் கலத்திர காரகன் சுக்கிரனுடைய தொடர்புடைய அந்த காலங்களிலும் கிரகங்களின் தசாபுத்தி காலங்களிலும் திருமண வாய்ப்புகள் கூடும். இந்த காலகட்டங்கள் நடக்கும்போது கோச்சாரத்தில் குரு பலம் இருந்து திருமண முயற்சிகள் செய்தால் எளிதாக திருமணம் நடக்கும். அதுவும் உங்கள் யோகம், உங்களுடைய முழு யோக அமைப்பில் ஜாதகத்தில் அமைந்துள்ள யோக அமைப்பில் கணவன் மனைவிகள் அமைவார்கள். இல்வாழ்க்கையும் இன்பமாக அமையும் என்பதுதான் உண்மையாகும்.
எனவே ஜாதக ரீதியான தசாபுத்தி பலன்கள் தான் முக்கியம். அந்த தசாபுத்தி பலன்கள் என்ன பலன்களை ஏற்பட ஆதிபத்திய பலன்கள், காரகத்துவ பலன்கள் ரீதியாக அமைப்பு அந்த காலங்களில் உள்ளதோ அந்த காலங்களில் உள்ள அந்த கால முயற்சிகள் செய்தால் நீங்கள் அந்த காரியங்களில் வெற்றி பெற முடியும். அதுவும் அது கடினமான முயற்சிகள் இல்லாமல் சிறு முயற்சிகள் செய்தாலே உங்களுக்கு எளிதில் அந்த காரியம் கைகூடிவிடும் என்பதுதான் குருபலத்தின் சூட்சம உண்மையாகும். எனவே குருபலம் வந்துவிட்டால் அனைவருக்கும் திருமணம் நடக்குமா என்றால் நிச்சயமாக ஜாதகத்தில் அந்த அதற்குரிய திருமணத்திற்குண்ட ஸ்தானங்கள் முன்கூறிய ஸ்தானங்களின் தொடர்புடைய கிரகங்களின் தசாபுத்தி காலங்கள் நடந்தால்தான் திருமணம் நடக்கும். அது தவிர அசுப கிரகங்கள் 6, 8, 12 என்று சொல்லக்கூடிய ஜாதக ரீதியான அசுப கிரகங்களின் தசாபுத்திகளில் குருபலம் வந்தாலும் அது திருமணத்தை நடத்தி வைக்காது. அந்த 6, 8, 12 அதிபதிகளின் சுப பலன்களை குரு தருவார். அந்த காரிய முயற்சிகளில் செய்தீர்கள் என்றால் சுப கடன், சுப முயற்சிகளில் குருபலம் வேலை செய்யும். சுலப கடன்கள், வெளிநாடு முயற்சிகள், அந்த வகையில் அவர் நன்மைகளை செய்வார். திருமணம் என்றால் திருமணத்துக்கு காரணமாகிய தசாபுத்தி, அந்த தொடர்புடைய தசாபுத்தி காலங்களில் குருபலம் வந்தால்தான் திருமண காரியங்கள் நடக்கும். எனவே தான் அனைவருக்கும் குருபலம் வந்த அனைவருக்கும் திருமணம் நடப்பதில்லை, நடக்கும் என்றும் ஜோதிட சாஸ்திரம் கூறவில்லை. ஜோதிட சாஸ்திரம் குருபலத்தில் எந்த சுப காரிய முயற்சிகள் செய்தாலும் கைகூடும் என்றுதான் கூறுகிறார்கள். அதாவது உங்கள் ஜாதகத்தில் வீடு கட்ட வேண்டிய ஒரு சுப காரியம் செய்யக்கூடிய தசாபுத்தி நடந்தால் அந்த தொழில் செய்வதற்கும் உண்டான தசாபுத்தி ரீதியாகத்தான் அவர் பலன்களை தருவார். எனவேதான் குருபலம் வந்த அனைவருக்கும் திருமணம் நடப்பதில்லை என்ற புலம்பல் தேவையில்லை. நல்லா புரிந்து கொண்டவர்களுக்கு இந்த கருத்து வேறுபாடு இருக்காது. ஏனென்றால் ஜாதகத்தில் என்ன நல்ல காரியம் நடக்கும் நமக்கு தசாபுத்தி அமைப்பு கூறுகிறதோ அந்த பலன்களை கோச்சாரத்தில் குருபலம் சுபமாக நடத்தி வைப்பார். வீடு, தொழில், வியாபாரம், கல்வி, திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற அனைத்து வகை அமைப்புகளையும் ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி கிரகங்கள் ஆதிபத்தியமாக காரகத்து ரீதியாக தொடர்புடையதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் திருமணம் நடக்கும். இல்லாவிட்டால் அசுப கிரகங்களின் தசாபுத்தி காலங்கள் திருமணம் நடக்காது. இவைகளை வலுவாக செய்வதற்கு லக்னம் 5, 9 சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக வசதி வாய்ப்புகள், 9ஆம் இடம் சொல்லக்கூடிய தந்தை, தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழியினுடைய கௌரவம், அந்தஸ்து எல்லாம் சரியாக அமைந்துவிட்டால் அவருக்கு எல்லா வகையிலும் வாழ்க்கை இனிதாக அமைந்துவிடும். எனவே லக்னம், லக்னாதிபதி 5, 9ஆம் இடங்களும் எல்லா காரியங்களுக்குமே பொதுவாக நல்ல நிலையில் இருந்தால் கூடுதலான யோக அமைப்பில் பலன்கள் நடக்கும்.
எனவே குரு பலம் வந்துவிட்டாலும் அது ஜாதகத்தில் என்ன ஆதிபத்திய காரகத்துவ ரீதியாக நாம் முயற்சி செய்தால் காரியங்கள் வெற்றி பெறும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வது அவசியமாகும். அதேபோல் கணவன் மனைவி திருமணத்திற்காக பார்க்கும்போது இருவர் ஜாதகத்தில் யாரோ ஒருவருக்கு அந்த அமைப்பு இருந்து குரு பலம் உள்ள காலத்தில் அந்த தசாபுத்திகள் இருந்தாலும் இவருக்கு அந்த பொருத்தங்கள் அமைந்து வலுவாக அமைந்துட்டால், ஏன்னா இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் என்று சொல்லுவார்கள் அல்லவா, அந்த அமைப்பில் உள்ள ஜாதகருக்கு குருபலம் இல்லாவிட்டாலும் அந்த ஒருவருக்கு குருபலம் இருந்தால் போதும், திருமணம் நடக்கும். குருபலத்தில் திருமணம் செய்தால் வாழ்க்கையில் பிரிவுகள் மிக அரிதாகத்தான் ஏற்படும். ஏனென்றால் அவர்களுடைய ஜாதக கட்ட பொருத்தங்களை பார்க்காமல் திருமணம் செய்து வைத்தால் மட்டுமே திருமண வாழ்க்கையில் பிரிவுகள் ஏற்படும். முழு ஆய்வுடன் திருமண ஜாதக அமைப்புகளையும் மற்ற பொருத்தங்களையும் பார்த்து திருமணம் செய்தால் குருபலத்தில் இருவருக்கும் வாழ்க்கையில் பிரிவு ஏற்படவே ஏற்படாது. அதே போல் புத்திரபாக்கிய வகையிலும் மற்ற சுபகாரியங்கள் வகையிலும் குருபலமும் ஒரு துணை அமைப்பாக உதவி செய்யும். அவர்களுக்கு சிறிது தோஷங்கள் பாதிப்புகள் இருந்தாலும் குருபலம் முகூர்த்த காலங்களில் செய்யும் காரியங்கள் அனைத்தும் சுபமாக முடியும் என்ற ஜோதிட சாஸ்திர விதியின் அடிப்படையில் இந்த பலம் ஓரளவுக்கு அவர்களுக்கு கூடுதலான பலன்களை கடக்கும். இந்த இடத்தில் தான் அவர்களுக்கு குருவின் பார்வையில் குருவின் தொடர்புகள் ஜாதக ரீதியாக அமைந்துவிட்டால் தோஷங்கள் நிவர்த்தியாகி காரியங்கள் நடக்கும். அதற்கு வழிபாடுகளே போதும். சில மன திருப்திக்காக பரிகாரங்கள் ரீதியாகவும் அதை செய்து வெற்றி காண்கிறார்கள். எனவே ஜாதகத்தில் குரு பலம் என்பதை முழுமையாக புரிந்து கொண்டு அந்த காலங்களில் நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை அறிந்து செயல்பட்டால் குரு பலம் எல்லாருக்குமே நன்மையைத்தான் செய்யும். திருமணத்தை செய்யும் அமைப்புகளுக்கு அந்த அமைப்புகள் இருந்தவருக்கு திருமணங்களை செய்யும் என்பதுதான் உண்மையாகும். எனவே குரு பலத்தின் அருமையை அறிந்து சரியான வழியில் முயற்சி செய்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.